மதுரை சித்திரைக்குளம், சித்திரை மாதம், அங்கே ஒரு மிகப்பெரிய விழா நடக்கும் ஒவ்வொரு வருடமும். அது என்ன விழா என்றால் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவதுதான். அதை பற்றி படித்து தான் தெரிந்து கொண்டேன். வருவதற்கு முன்பு மாலையில் கள்ளழகர் மதுரையில் வைகை ஆற்றில் இறங்குவார். அது லட்சக்கணக்கானவர்கள் வருடா வருடம் வந்து அவர்கள் அதை பார்ப்பார்கள். ஏனென்றால் அது பக்தி சம்பந்தமாகவும் இருக்கும், அது ஒரு விழாவாகவும் இருக்கும், வியாபாரங்களும் அங்கே நடக்கும். நான் நேரில் பார்த்ததில்லை. அதில் நான் தெரிந்து கொண்ட முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், சைவமும் வைணவும் இரண்டும் இணைந்ததுதான். மதுரை மீனாட்சி அது சைவம், சைவர்கள். கள்ளழகர் அது பெருமாள், அது வைணவம். அது இரண்டையும் இணைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது. அதை நான் படித்து தான் தெரிந்து கொண்டேன். கள்ளழகர் யார் என்று எனக்கு தெரியாது, பெருமாள் தான். கள்ளழகர் கோயில் என்று தனியாகவே இருக்கிறது. அதுபோல் மதுரை மீனாட்சி கோயில் மிகப்பெரிய கோயில். இதுபோல சிவத்தையும் வைணவத்தையும் சேர்த்த ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு நான் நேரில் சென்று வந்தேன். அதுதான் தென்காசி அருகாமையில் இருக்கக்கூடிய சங்கரன் கோயில். 2 சன்னதிகள் இருக்கும், வேலைப்பாடுகள் நன்றாக இருக்கும். இரவில் தான் நான் அதை பார்த்து வந்தேன். தனித்தனி சன்னதியாக, தனித்தனி கோயிலாக இருக்கும். அதுவும் வைணவத்தையும் சைவத்தையும் இணைக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் வாழ்க்கையில் இந்த இரு பிரிவுகளும் தனித்தனியாக போய்விட்டது. ஆழ்வார்கள் ஒரு பக்கம், நாயன்மார்கள் ஒரு பக்கம். இதெல்லாம் பின்னி பிணைத்து அவர்கள் செய்கிறார்கள். ஆனாலும் சைவர்கள் தனிதான், சைவ மதம் தனிதான், வைணவ மதம் தனிதான். அப்படித்தான் நமக்கு எல்லாமே இருக்கிறது. இதில் ஏதாவது உண்மை இருக்கிறதா என்றால் எதுவுமே இல்லை.
இதெல்லாம் ஒரு சிவனை வைத்து லிங்கத்தை, யோனி லிங்கத்தை வைத்து உருவாக்கின கோயில்கள் தான் சிவன் கோயில்கள். வைணவம் என்றாலே அது விஷ்ணு. விஷ்ணுவுக்கு பல அவதாரங்கள், பலவிதமான பெயர்களை வைத்து அவர்கள் விழாக்களை கொண்டாடுவார்கள். எல்லாம் உணைப்பதற்குத்தான். மக்களுக்கு தகவல் போய் சேர வேண்டும், அதில் வியாபாரம் வேண்டும். ஏனென்றால் காவிரி நதி ஒரு பழைய நதி, மலையிலிருந்து வருவதுதான். அதுபோல பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்தான் மதுரை மீனாட்சி கோயில். நான் 2-3 முறை சென்று வந்துள்ளேன். சித்திரக்குளம் இருக்கிறது, நாயக்கர் மகால் என்று இருக்கிறது, பல விஷயங்கள் அங்கே இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் மதுரை மூன்றாக பிரித்து விட்டார்கள். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு இடம் சென்று தான் நம்ம பேருந்து நிலையம் செல்ல வேண்டும். அதனால்தான் இதை பற்றி பேச வேண்டியுள்ளது. கள்ளழகர் ஆற்றில் குளிக்கிற விஷயம் இதுதான், அது உள்ளே இருக்கக்கூடிய விஷயம் இதுதான்.